சூரிய பகவானின் இடமாற்றம் உங்களுக்கு அதிக முன்னேற்றத்தை பெற்று தரக்கூடிய காலகட்டமாக இது அமையப்போகுது. பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. தனுசு ராசி நண்பர்களே, இதை சரியாக இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. இதுவரை சில நபர்களாலோ அல்லது உங்களுடைய அலட்சியத்தாலோ கிடைத்த வாய்ப்புகளை தவற விட்டுட்டீங்க. இப்போ நீங்கள் நிறைய பேர் மைண்டில் ஓட்டக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நேரத்தையும் காலத்தையும் வீணடிச்சிட்டோமோ அப்படின்ற ஒரு பயம் உங்கள் மனதில் இருக்கும். தயவு செஞ்சு அதையெல்லாம் போட்டு மனசில் குழப்பிட்டு வரக்கூடிய நல்ல வாய்ப்புகளை இழந்துடாதீங்க. அதனால் வாழ்க்கையில் ஏற்பட்டு வந்த இந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையக்கூடிய காலமாக இருக்க போகுது. வேலைகளை முடிப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கரெக்டாக அந்த வேலைகளில் பிளேஸ்மெண்ட் ஆயிருங்க. அதே போல் புதிய ஆடம்பர பொருட்களை வாங்கிறதுக்கான மைண்ட் செட் வரும். அதை பண்ணாதீங்க. ஆனால் அதிகமாக தேவையில்லாத செலவுகள் இந்த நேரத்தில் வேண்டாம். புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். திருமணமானவர்களாக இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். கடின உழைப்பும் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். இங்கே இந்த டைமில் நீங்கள் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, யாருடைய சிந்தனைகளும் நீங்கள் செயல்படுத்தாதீங்க. யாராவது வந்து ஐடியா தராங்க, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க, எது சொன்னாலும் உங்களுக்குன்னு ஒரு தகுதி, ஒரு குவாலிட்டி இருக்குது. என்ன தெரியுங்களா? எடுக்கக்கூடிய முடிவை சரியான ஒரு முடிவாக எடுக்கக்கூடிய ஒரு திறமை உங்ககிட்ட இருக்குது. அதனால் எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் உங்கள் மனசார யோசிங்க, இது சரியாக வருமா, இதை நம்ம பண்ணலாமா வேண்டாமா, இந்த காலகட்டத்தில் பண்ணலாமா இல்லை வேறு எப்போ பண்ணலாம் அப்படின்ற இந்த அனலைஸ் பண்ணக்கூடிய இந்த ஒரு திறமை உங்ககிட்ட இருக்குது. நீங்கள் வெளியில் தேடாதீங்க, உங்களுக்குள்ளேயே எல்லா திறமையும் இருக்குது. அந்த ஒரு அனலைஸ் பண்ணக்கூடிய திறமையை வைத்து சரியான ஒரு முடிவை நீங்கள் இந்த காலகட்டத்தில் எடுத்துக்கணும். மற்றவர்கள் முடிவுகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தடைகளோ தாமதங்களோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீண்ட நாட்களாக ஆசைப்பட்ட வாழ்க்கை உங்களை தேடி வருவதற்கான ஆரம்ப புள்ளியாக, ஆரம்ப காலமாக தான் இந்த காலகட்டம் இருக்க போகுது. இனிதான் படிப்படியாக அந்த மாற்றங்கள்லாம் வந்து சேரும். அதே போல் மிக ரொம்ப வருடத்திற்கு முன்பு உங்களிடம் பழகிய சில உறவுகள் நடுவில் வந்து உங்ககிட்ட பேசாமல் உங்களுடைய தொடர்புகள் இல்லாமல் விலகி போன சில உறவுகள் மீண்டும் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் இருக்குது. நல்ல உறவுகளாக இருந்தால் பழகுங்க. தேவையற்ற உறவுகள், தேவையற்ற நபர்களாக இருந்தாங்கன்னா அவங்கள வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு அவங்க கடந்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இந்த காலகட்டத்தில் வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போகணும். அது மட்டும் இல்லாமல் பணம் கொடுக்கல் வாங்கல் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய மேற்பார்வையில் தான் இருக்கணும். நீங்கள் மற்றவங்களை நம்பிலாம் ஒரே ஒரு விஷயம்தான், தனுசு ராசிக்காரங்க அவசரப்பட்டு யாரையும் நம்ப வேண்டாம். கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. யாரையும் நம்பி உடனே ஒரு பொறுப்புகளை கொடுக்க வேண்டாம். மற்ற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்க போது. உடல் நலனில் மனதை தெளிவாக மெடிடேஷன் பண்ணி ப்ராப்பராக நல்லதை பெறுவதற்கு நீங்கள் தயாராகிக்கோங்க. தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு பல நல்ல விஷயங்கள் நடக்க இருக்கு. இவை அனைத்தையும் முழுமையாக சிந்தாமல் சிதறாமல் நீங்கள் அடையணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல சரி பண்ண வேண்டியது உங்களிடம் உள்ள அந்த மனதை தான். மனசை நல்லா ரிலாக்ஸாக நல்லதை பெறுவதற்கு தயார்படுத்துங்க. சரிங்களா? இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வழிபாட்டு முறை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா விநாயகர் வழிபாடு தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு கை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமையில விநாயகருக்கு மஞ்சள் தண்ணீர் ஊற்றி அருகம்புல் வைத்து நீங்கள் வழிபடக்கூடிய வழிபாடு நிச்சயமாக கை கொடுக்கும். இதே 11 நாள் நீங்கள் விநாயகருக்கு தண்ணீர் ஊற்றுறீங்க அப்படின்னா இன்னும் பவர்ஃபுல்லான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இதே போன்ற ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கான மிக துல்லியமான கணிப்புகள், அற்புதமான ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய கணிப்புகள் எல்லாமே தொடர்ந்து வரப்போது. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.